மலேசியாவின் தற்போதைய பி நாற்பது, எம் நாற்பது, டி இருபது என்ற வருமான குழுக்களின் வகைப்படுத்தல் தொடர்ந்து நிலைநிறுத்தப்படும். ஆனால் வாழ்க்கை செலவின உயர்வை சரியாக பிரதிபலிக்க அதில் அரசாங்கம் மறு ஆய்வு நடத்துகிறது. இரண்டாவது நிதியமைச்சர் டத்தோ ஸ்ரீ அமீர் ஹம்சா அசிசான் அதனை தெரிவித்தார். எதிர்காலத்தில் தற்போதுள்ளது போல் மொத்த வருமானத்தை விட செலவுக்கு பிறகு மீதமுள்ள நிகர வருமானத்தின் அடிப்படையில் இந்த வருமான பிரிவுகள் நிர்ணயிக்கப்படலாம் என்றார் அவர். தற்போதைய வகைப்பாடு பல குடும்பங்களின் நிதிச் சுமையை பிரதிபலிக்கவில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வலியுறுத்துகின்றனர். அதனை அரசாங்கம் அறியும் என்றும் மாற்றங்கள் இருப்பின் ஈராயிரத்து இருபத்தாறு ஈராயிரத்து முப்பது காலகட்டத்தில் பதிமூன்றாவது மலேசிய திட்டத்தின் கீழ் விரிவான ஆய்வுகளுக்கு பிறகு அமுல்படுத்தப்படும் என இடைக்கால பொருளாதார அமைச்சருமான அவர் மக்களவையில் தெரிவித்தார். பதினோரு கட்சிகள் இணைந்து உருவாக்கிய அதிகாரப்பூர்வமற்ற எதிர்க்கட்சி கூட்டணியான இக்காத்தான் பிரிஹாத்தின் ராக்யாட் அல்லது ஐபிஆர் நாட்டின் எதிர்கால திசையை வரையறுக்க ஒரு தேசிய மாநாட்டை நடத்தவுள்ளது. கன்வென்ஷன் ராக்யாட் சேவ் மலேசியா, அதாவது மக்கள் மாநாடு மலேசியாவை காப்பாற்றுவோம் என்ற கருப்பொருளில் அடுத்த ஆண்டு தொடக்கத்தில் அது நடைபெறும் என ஐபிஆர் செயலக தலைவர் டத்தோஸ்ரீ அஸ்மின் அலி தெரிவித்திருக்கிறார். இம்மாநாடு மலேசியர்கள் இன்று எதிர்நோக்கி வரும் பொருளாதார வாழ்க்கை செலவின உயர்வு, கல்வி மாற்றங்கள் மற்றும் நாட்டின் நீண்டகால வளர்ச்சி போன்ற முக்கிய பிரச்சினைகளை மையப்படுத்தும் என்றார் அவர். மாநாடு நடைபெறும் தேதி மற்றும் இடம் போன்ற தகவல்கள் வரும் வாரங்களில் வெளியிடப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஐபிஆர் கூட்டணி தலைவர்கள் இந்த மாநாடு மடானி அரசாங்கத்திற்கு மாற்று வழித்தடமாக செயல்படும் ஒரு ஒற்றுமையான கொள்கை திசையை உருவாக்கும் முயற்சியாகும் என கூறுகின்றனர். ஆனால் அரசியல் விமர்சகர்களோ இது ஒருங்கிணைந்த எதிர்க்கட்சியாக உருவெடுக்கக்கூடிய அறிகுறி என்றாலும் கூட்டணியின் நிலைத்தன்மை மற்றும் செயல்திறன் தான் இதன் விளைவுகளை தீர்மானிக்கும் என கூறுகின்றனர். மக்களை பாதிக்கும் விஷயங்களுக்கு போராடும் நோக்கில் பெரிகாத்தான் நேஷனல் கூட்டணி கட்சிகள் மட்டுமின்றி டாக்டர் பி ராமசாமியின் உரிமை, பி வேதமூர்த்தியின் எம்ஏபி உள்ளிட்ட கட்சிகளும் இணைந்து கடந்த ஆகஸ்ட் வாக்கில் ஐபிஆரை அமைத்தன.
மலாக்கா டுரியான் துங்காலில் போலீசாருக்கு காயம் ஏற்படுத்தியதால் மூன்று சந்தேக நபர்கள் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் மீதான விசாரணையை இனி புக்கிட் அமான் போலீசே விசாரிக்கும். புக்கிட் அமான் குற்ற புலனாய்வுத்துறையின் இயக்குநர் டத்து எம் குமார் அதனை உறுதிப்படுத்தினார். விசாரணையை முழுமையாக தங்கள் கட்டுப்பாட்டில் எடுத்துக்கொள்ள ஏதுவாக ஒரு பணிக்குழு அமைக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். நவம்பர் இருபத்தி நான்காம் தேதி நிகழ்ந்த அச்சம்பவத்தில் போலீசார் சட்ட நடைமுறைகளுக்கு புறம்பாக நடந்து கொண்டதாக கூறி அம்மூவரின் குடும்பத்தார் புகார் அளித்திருப்பதை அடுத்து இந்த முடிவு எடுக்கப்பட்டிருப்பதாக குமார் விளக்கினார். அவர்களின் போலீஸ் புகாரை தாம் தீவிரமாக எடுத்துக்கொள்வதாகவும் நீதி நிலைநாட்டப்பட வெளிப்படையான விசாரணை நடைபெறும் என்றும் அவர் உத்தரவாதம் அளித்தார். முன்னதாக செம்பனை தோட்டம் ஒன்றில் அதிகாலை நான்கு மணிக்கு நிகழ்ந்த சம்பவத்தின் போது தங்களை கைது செய்ய முயன்ற ஒரு போலீஸ்காரரை வெட்டி காயப்படுத்தியதை அடுத்து மூவரும் சுட்டுக் கொல்லப்பட்டதாக போலீஸ் தரப்பில் கூறப்பட்டது. கொலை முயற்சி என வகைப்படுத்தி மலாக்கா குற்ற புலனாய்வுத்துறை அதனை விசாரித்து வந்தது. எனினும் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்த குடும்பத்தார் புக்கிட் அமானே அவ்விசாரணையை கையில் எடுத்துக் கொள்ள வேண்டுமென வலியுறுத்தினர்.
முதல் முறையாக ஜிஎம் இந்தியன்ஸ் ஏற்பாட்டில் மிக விமர்சையாக Selangor Bollywood Bazaar and Foodie Macha viral food festival ஷாலாமுக்கு வரோம். ஏயான் புக்கிட் ரிமாவ், கோத்த கமுனிங், ஷாலாம், டிசம்பர் நான்கு முதல் ஏழு வரை. நாட்டின் புகழ்பெற்ற viral foods, online and wholesale வெண்டர்ஸுடன் நூறுக்கும் அதிகமான viral foods, new arrivals, premium and boutique collections, தரமான பொருட்கள் நியாயமான விலையில். ஏயான் பிக் புக்கிட் ரிமாவ், கோத்த கமுனிங், ஷாலாமுக்கு வாங்க. Big sale, big discount.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
பினாங்கு பட்டவத்தில் ஒரு உற்பத்தி தொழிற்சாலை வளாகத்தில் ஆறு புள்ளி மூன்று ஏழு மீட்டர் உயர கூரையிலிருந்து விழுந்து பராமரிப்பு மேலாளர் உயிரிழந்தார். நாற்பத்தொன்பது வயது அந்த உள்ளூர் ஆடவர் நேற்று காலை வேலை செய்து கொண்டிருந்த போது தவறுதலாக பழைய மற்றும் கிட்டத்தட்ட மக்கிப்போன நிலையிலும் இருந்த ஒளி ஊடுருவக்கூடிய கூரையை மிதித்துள்ளார். இதனால் கூரையை பீத்துக் கொண்டு கீழே விழுந்தவர் சம்பவ இடத்திலேயே மரணமடைந்தார். இதையடுத்து விசாரணை முடியும் வரை அங்கு உடனடியாக வேலை நிறுத்த உத்தரவை ஜே கே கே பி எனும் வேலையிட பாதுகாப்பு மற்றும் சுகாதாரத்துறை அமல்படுத்தியுள்ளது. விபத்துக்கான காரணம் குறித்து உள் விசாரணை நடத்தி அறிக்கை சமர்ப்பிப்பதோடு மேம்படுத்தப்பட வேண்டிய பாதுகாப்பு அம்சங்கள் குறித்தும் தெரிவிக்க வேண்டுமென முதலாளி தரப்பு உத்தரவிடப்பட்டுள்ளது. பாதுகாப்பு விதி மீறல்கள் கண்டறியப்பட்டால் சம்பந்தப்பட்டவர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் ஜே கே கே பி கூறியது.
ஒரு நாளைக்கு நம்ம இருதயம் எத்தனை வாட்டி துடிக்குது தெரியுங்களா? கிட்டத்தட்ட ஒரு லட்சம் வாட்டி. நம்ம தூங்குற நேரத்துல இருதயம் மெதுவா துடிக்கும். நம்ம இருதயம் ஒரு என்ஜின் மாதிரி நான் ஸ்டாப்பா உடம்பு முழுதும் ஆக்சிஜன் பம்ப் பண்ணிட்டு கார்பன் டை ஆக்சைடை வெளியாக்கிடுறோம்.
ரத்த ஓட்டம் இருதயத்துக்கு சீரா இல்லைன்னா பல பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கும். உயர் ரத்த கொதிப்பு, இருதய சம்பந்தப்பட்ட நோய்கள் மற்றும் பல. டெஸ்லி டென்ஷனோட மகிமை ரத்த ஓட்டத்தை சீராக்கிடும், இருதயத்தின் சுமையை குறைக்கும். டெஸ்லி உங்கள் ஆரோக்கியத்தின் நண்பன்.
கெடா பாலிங்கில் திடீரென தீப்பற்றிய B M W five series காரிலிருந்து விரைந்து வெளியேறியதால் அதன் ஓட்டுநர் உயிர் தப்பினார். ஜலான் குப்பாங் கெரிக் கம்புங் கமாங்கியில் நேற்று காலை பதினோரு மணி அளவில் அச்சம்பவம் நிகழ்ந்தது. பேரா கெரிக்கிலிருந்து பாலிங் செல்லும் வழியில் மேட்டுச்சாலையில் பயணிக்கும் போது காரில் ஏதோ தீய்ந்த வாடை வருவதை ஓட்டுநர் உணர்ந்தார். சுதாகரித்துக் கொண்டு அவர் காரிலிருந்து வெளியேறிய வேகத்தில் கார் தீப்பற்றி எரிந்தது. டாங்கி குழாயிலிருந்து பெட்ரோல் கசிந்ததால் தீ வேகமாக பரவி அந்த சொகுசு காரை கருகச் செய்தது. சம்பவ இடம் விரைந்த தீயணைப்பு மீட்பு படையினர் தண்ணீர் மற்றும் நுரையை கொண்டு தீயை அணைத்தனர். கார் தொன்னூறு விழுக்காடு தீயில் கருகிய நிலையில் மொத்த இழப்பு மதிப்பிடப்பட்டு வருகிறது.
Malacca, Alor Gajah, Muar, Tampin, Tangkak மக்களே, Malacca Bollywood Bazaar and Foodie Macha Viral Food Festival Malacca Mall, Lebuh Ayer Keroh, மலாக்காவில் M B M B எதிரில் டிசம்பர் பதினொன்று முதல் பதினான்கு வரை. நாட்டின் புகழ்பெற்ற viral foods, online and wholesale வெண்டர்ஸுடன் நூறுக்கும் அதிகமான viral foods, new arrivals, premium and boutique collections, தரமான பொருட்கள் நியாயமான விலையில். மலாக்கா மால் வாங்க, வைரல் ஃபுட் சாப்பிட்டுக்கிட்டே ஷாப்பிங் பண்ணலாம். பிக் சேல், பிக் டிஸ்கவுண்ட், திரண்டு வாருங்கள்.
இமயமலையில் பெரிய நிலநடுக்கம் ஏற்படும் அபாயம் குறித்து புதிய ஆராய்ச்சி கடும் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இமயமலையின் மையப்பகுதியில் சுமார் எண்ணூறு கிலோமீட்டர் நீளமான பகுதியை ஆய்வு செய்த விஞ்ஞானிகள் கடந்த ஐநூறு முதல் எழுநூறு ஆண்டுகளாக சேர்ந்து கொண்டிருக்கும் நிலத்தட்டு அழுத்தம் ஒரே நேரத்தில் வெளியானால் எட்டு புள்ளி எட்டு ரிக்டர் அளவிலான மிகப்பெரிய இரண்டு நிலநடுக்கங்கள் ஏற்படும் வாய்ப்புள்ளதாக பீதியை கிளப்பியுள்ளனர். அப்பகுதி பல நூற்றாண்டுகளாக பெரிய நிலநடுக்கம் எதுவும் இல்லாமல் பூட்டப்பட்ட நிலையில் உள்ளது. இந்நிலையில் இந்திய தட்டு மற்றும் யுரேசிய தட்டு மோதலால் உருவான மிகப்பெரிய அழுத்தம் தொடர்ந்து சேர்ந்து கொண்டிருப்பதை துணைக்கோள் மற்றும் ஜிபிஎஸ் அளவீடுகள் காட்டுகின்றன. நிலநடுக்கம் எப்போது வரும் என்பதை விஞ்ஞானிகளால் துல்லியமாக கணிக்க முடியாத போதிலும் ஆபத்து மிக தீவிரமானது என்பதை அவர்கள் எச்சரித்துள்ளனர். எனவே இமயமலைக்கு அருகேயுள்ள நாடுகள் பேரிடர்களை எதிர்கொள்ளும் திட்டங்களை வலுப்படுத்த வேண்டும் என ஆராய்ச்சியாளர்கள் வலியுறுத்துகின்றனர்.
அரசாங்க பல்கலைக்கழக அங்கீகாரத்துடன் வேலை செய்து கொண்டே படிக்க ஒரு அரிய வாய்ப்பு. வத்திகா ரிசோர்சஸ் ஏற்பாட்டில் Professional Bachelor in Business Management கல்வி வாய்ப்பு. திறனை மேம்படுத்தி வாழ்க்கையில் முன்னேற உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.